தேவாதி தேவா நமோ நமோ, தேவ திருத்துவா நமோ நமோ, திருவருள்நாதா நமோ நமோ, ஆதி இல்லானே நமோ நமோ, அரும்பெரும் ஜோதியே நமோ நமோ, ஆண்டவரின் புகழை பாடி துதிப்போம் நமோ நமோ. ஆண்டவர் நம்மில் எழுந்தருள்வார், நம்மை மீட்டு ரட்சிப்பார். ஆண்டவர் நம்மில் எழுந்தருள்வார், நம்மை மீட்டு ரட்சிப்பார். அவரது மாட்சியை கண்டடைவோம், அவரது மாட்சியை கண்டடைவோம். அவரே நம்மை ஆட்சி செய்வார், அவரே நம்மை ஆட்சி செய்வார். ஆண்டவர் நம்மில் எழுந்தருள்வார், நம்மை மீட்டு ரட்சிப்பார். வானகம் நீயும் மகிழ்ச்சி கொள்வாய், வையகம் நீயும் மகிழ்ச்சி கொள்வாய். வானகம் நீயும் மகிழ்ச்சி கொள்வாய், வையகம் நீயும் மகிழ்ச்சி கொள்வாய். ஏனெனில் ஆண்டவர் வருகின்றார், புகழ்ந்து நீங்கள் ஆர்ப்பரிப்பீர். ஏனெனில் ஆண்டவர் வருகின்றார், புகழ்ந்து நீங்கள் ஆர்ப்பரிப்பீர். ஆண்டவர் நம்மில் எழுந்தருள்வார், நம்மை மீட்டு ரட்சிப்பார். பூமியில் அநீதி அழிந்துவிடும், நீதியும் நேர்மையும் நிலைத்துவிடும். பூமியில் அநீதி அழிந்துவிடும், நீதியும் நேர்மையும் நிலைத்துவிடும். ஆண்டவர் ஆட்சி அண்மையிலே கண்டு கொண்டோம் நாம் உண்மையிலே. ஆண்டவர் ஆட்சி அண்மையிலே கண்டு கொண்டோம் நாம் உண்மையிலே. ஆண்டவர் நம்மில் எழுந்தருள்வார், நம்மை மீட்டு ரட்சிப்பார். அவரது மாட்சியை கண்டடைவோம், அவரே நம்மை ஆட்சி செய்வார். அவரது மாட்சியை கண்டடைவோம், அவரே நம்மை ஆட்சி செய்வார். ஆண்டவர் நம்மில் எழுந்தருள்வார், நம்மை மீட்டு ரட்சிப்பார். ஆண்டவர் வருகை நெருங்கிட்டதே, நாமும் மீட்பை கண்டடைவோம். ஆண்டவர் வருகை நெருங்கிட்டதே, நாமும் மீட்பை கண்டடைவோம். புறவினத்தாரே வந்திடுவீர், இரட்சகர் இயேசுவை ஏற்றுக்கொள்வீர். புறவினத்தாரே வந்திடுவீர், இரட்சகர் இயேசுவை ஏற்றுக்கொள்வீர். கிறிஸ்து ராஜா வாழ்கவே, அவரது அரசு வருகவே. கிறிஸ்து ராஜா வாழ்கவே, அவரது அரசு வருகவே.